நில அளவை மற்றும் நில ஆவணங்கள் தொடர்பான இணையவழி சேவைகளை பொதுச்சேவை மையங்கள் மூலமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பட்டா மாற்றத்திற்கு இணையவழி மூலம் விண்ணப்பிக்க கிராமப்புறம், நகர்ப்புறம் மற்றும் நத்தம் ஆகிய பகுதிகளுக்கான பட்டா மாற்றம் மேற்கொள்ள tamilnilam.tn.gov.in/citizen என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். நில உரிமைதாரர்கள் புல எல்லைகளை அளந்து அத்து காட்டு கோருவதற்கு tamilnilam.tn.gov.in/citizen/ என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். எங்கிருந்தும் எந்நேரத்திலும் என்ற இணையவழிச் சேவையினை eservices.tn.gov.in பயன்படுத்தி கிராமப்புற மற்றும் நத்தம் நில ஆவணங்களின் பட்டா, சிட்டா, ஆ பதிவேடு மற்றும் புலப்படம் ஆகியவற்றை பெறலாம். நகர்ப்புற நில அளவை பதிவேட்டின் நகல், நகர நில அளவை வரைபடம் மற்றும் புல எல்லை வரைபடம் அறிக்கை ஆகியவற்றையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் மற்றும் பட்டா மாற்றத்திற்கு அளித்த விண்ணப்பத்தின் நிலையினை அறிந்து கொள்ளலாம். கிராம வரைபடங்கள் மற்றும் பழைய நில அளவை எண்களுக்கான புதிய நில அளவை எண்களின் ஒப்புமை போன்றவற்றை tnlandsurvey.tn.gov.in எனும் இணையதளம் வாயிலாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.